நீங்கள் பார்க்கும் இந்த காட்சிகள் தான் சமீபகாலமாக பலரின் தூக்கத்தை கெடுத்துக் கொண்டிருக்கின்றன. நாய்கள் குறுக்கே வந்ததால் நிலை தடுமாறி கீழே விழுந்து வாகன ஓட்டிகள் உயிரிழக்கும் சம்பவங்களும் அடிக்கடி செய்தித்தாள்களில் பார்க்க முடிகிறது. வெறும் காணொலியாக செய்தியாக நாம் கடந்து செல்லும் இந்த சம்பவங்கள் பலருக்கு விளக்கவே முடியாத பேரிழப்புகளை இந்த நிகழ்வுகள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ராபிஸால் தன் கணவரை இழந்த விசாலாட்சி, சாலையின் குறுக்கே வந்த நாயால் அடிபட்டு அறுவை சிகிச்சை மேற்கொண்டிருக்கும் தியாகராஜன் மற்றும் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்ட முத்துப்பாண்டி ஆகியோர் தங்களுக்கு நேர்ந்த பாதிப்புகளை DW தமிழிடம் பகிர்ந்து கொண்டனர்.
பொள்ளாச்சி போயிட்டு வரேன்னு போனாங்க வண்டியில். அங்கே வந்து ஒரு 10 நாய் சண்டை போட்டுட்டு இருந்ததுங்க. அங்கே சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இவர் வண்டி ஸ்லோ பண்ணிட்டார். நாய் சண்டை போடுது அப்புறம் போகலாம் அப்படின்னு ஸ்லோ பண்ணிட்டார். நாய் வந்து இவர் வண்டியில் இருக்கவே பிடிச்சி காலில் கடிச்சிடுச்சு. கடிச்சிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டலில் வந்து நாங்கள் அட்மிட் பண்ணிட்டோம். பண்ணி இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டோம், பிடிச்சோம், எல்லாம் நல்லா இருந்தது. 2 மாதம் நல்லா இருந்ததுங்க. ஒரு நாள் வாக்கிங் போயிட்டு வந்தார் காலையில். வந்து கொஞ்சம் தண்ணி குடிக்கலான்னு தண்ணி குடித்தாங்க. அந்த தண்ணி வந்து உள்ளே இறங்கலை, அப்படி மேலே செதிலிடுச்சு. எனக்கு எப்படியோ இருக்குது, என்ன என்னால் முடியல, ஹாஸ்பிட்டல் போகலாம், ஆட்டோவை கூப்பிடுங்க அப்படின்னாரு. அப்புறம்தான் இங்கே ஜிஹெச்சுக்கு வந்து அவர் ஒன்றும் இது முடியாதும்மா, இந்தியாவிலே மருந்து இல்லை, இது வந்து நார்மல் நம்ம நாய் விஷ நாய் கடிச்சிருச்சு, இது எங்கே போனாலும் ட்ரீட்மெண்ட்டே கிடையாது இதுக்கு அப்படின்ட்டாங்க. நாங்களும் 2 நாளாக படாத பாடுபட்டு பயங்கரமான இழப்பு. வருமானம் போச்சு, உயிரும் போச்சு, ஒரு நிம்மதியும் போச்சு, குடும்பம் அந்தர சந்திர ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. என்ன நாங்கள் எல்லாமே இழந்துட்டோம்.
விசாலாட்சியைப் போல பேரிழப்பை சந்திக்கவில்லை என்றாலும் அதற்கு நிகரான பாதிப்புக்கு உள்ளாகியுள்ள தியாகராஜன் தனது வீட்டில் முற்றிலுமாக முடங்கி போயுள்ளார்.
அந்த ஏரியாவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 நாய்க்கள் ஒட்டுக்கா இருக்கும்போது ஒரு நாய் வந்து குறுக்க வந்து நான் வந்துட்டு இருந்த வண்டி குறுக்க விழுந்துருச்சுங்க. அதுக்கு பிறகு வந்து என்னால் வந்து வண்டி தனியாக போச்சு, நான் தனியாக விழுந்துட்டேங்க. ஆப்ரேட் பண்ணும்போது எக்ஸ்ரேல எடுத்து பார்க்கும்போது நமக்கு அந்த காலர் போன் வந்து உடஞ்சிருக்குது தெரிய வந்துச்சுங்க. அதுபோக வந்து 2-3 ரிப்பில் அடிபட்டிருக்குது அப்படின்னு தெரிய வந்துச்சுங்க எக்ஸ்ரேயில். அதுக்கப்புறம் காலில் கெண்டைக்காலில் வந்து பலமாக அடிபட்டிருக்குது. ஆனால் அது எது ஃப்ராக்சர் ஆகலைங்க. இந்த சூழ்நிலை வந்து பார்த்துட்டு இப்போ டாக்டர் வந்து என்னை வந்து ஒரு 3 மாதத்துக்கு வந்து ஓய்வெடுக்க சொல்கிறாங்க. வண்டி எதுவும் ஓட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு ஆர்டி ஆர்வலருங்க. முழு நேரம் வந்து நான் சமூக ஆர்வலராக பணியாற்றிட்டு இருக்கிற கடந்த 18 வருஷமாக. அப்படி இருக்கும்போது வந்து எனக்கு இது பெரிய ஒரு நெருடலாக இருந்துச்சுங்க. இப்படி இருக்க சூழ்நிலை வந்து இந்த மாதிரி இப்படி ஆனனால இனி நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற தாயார் வந்து எனக்கு கூட இருந்து உதவி செஞ்சு என்னுடைய 3 நேரம் வந்து எனக்கு என்னென்ன வேணுங்கிற எல்லா உதவி செய்ய வேண்டிய சூழ்நிலை தள்ளப்படுறேன். அப்படி இந்த மாதிரி வந்து யாருக்கு இந்த மாதிரி உதவி செய்யறதுக்கு ஆள்லாம் போனால் தனி மனிதனாக எப்படி வந்து அவங்க கஷ்டப்படுவாங்க.
நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டு பணிக்கு செல்ல முடியாமல் பெரும் பொருளாதார சிக்கலை முத்துப்பாண்டியைப் போல பல சாமானியர்கள் சந்தித்து வருகின்றனர்.
நான் இங்கேருந்து ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது பைக்கிலேருந்து இறங்கும்போது நாய் கடிச்சிருச்சுங்க. ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தப்போ ப்ளட்டு நிற்கவே இல்லைங்க. நல்லா ஆழமாக கடித்ததுனால 2-3 பல் பட்டுருச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் வேக்சின் போட்டு ரொம்ப சீ கட்டின மாதிரி கால் வீங்கி அப்புறம் பொள்ளாச்சி ஜிஹெச் போயிட்டு அது மறுபடியும் ஊசி போட்டு கரைச்சி எடுத்தாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆம்புலன்ஸே ஓட்டிகிட்டு இருந்தேங்க. அந்த அப்போ இருந்தப்போ அந்த குரூப்பில் இருந்தப்போ இப்போயும் அந்த குரூப்பில் இருக்குங்க. தமிழ்நாடு டோட்டல் விபத்து குரூப்பில் இருக்குங்க. அந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நாய் கடிச்சு இறந்துருச்சு குழந்த, 3 வயசு குழந்த இறந்துருச்சு, வயசானவர் இறந்துட்டார். ஆக்சிடெண்ட்டை விட இப்போ நாய் கடிச்சவங்க ஜாஸ்தி தான். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய பேர் வராங்க. ஒரு நல்ல பணக்காரர் கடிச்சிருச்சுன்னா அது அவருக்கு பார்க்குற அளவுக்கு அவருக்கு திறமை இருக்குது, அவர் பார்த்துக்குவார். இதுவே எங்களை கடிச்சா நாங்கள் என்ன பண்ணுறது? எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் வேலைக்கு போனால் மட்டும்தான் எங்களுக்கு சோறுங்க. கடிச்சு 15 நாள் நான் வீட்டில் இருந்தப்போ என் சூழ்நிலை என் குடும்ப கஷ்டம் எனக்கு தான் தெரியும். 15 நாள் நாங்கள் என்ன பண்ணோம், ஏது கஷ்டப்பட்டோம், வேறு ஆள்கிட்ட வட்டிக்கு வாங்கி அது வாங்கி நாங்கள் தான் கஷ்டப்படுறோங்க.
தமிழகத்தில் கடந்த 2021ஆம் ஆண்டு 3.19 லட்சமாக இருந்த நாய்க்கடி சம்பவங்கள் 2024ஆம் ஆண்டில் 4.8 லட்சமாக உயர்ந்துள்ளன. அதேபோல 2021ஆம் ஆண்டு 19ஆக இருந்த ரேபிஸ் மரணம் 2024இல் 43ஆக அதிகரித்துள்ளது. இந்தியாவிலேயே ரேபிஸ் மரணங்கள் அதிகம் நிகழ்ந்திருப்பதும் தமிழ்நாட்டில்தான். ஆனால் நாய் கடித்த பிறகு எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு பதிலாக நாய் கடிக்காமல் இருக்க அரசு சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என அறிவுறுத்துகின்றனர் விலங்கு நல ஆர்வலர்கள்.
நம்ம வந்து அனிமல் பர்த் கண்ட்ரோல் சர்ஜரி பண்ணும்போது டாகுக்கு அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஃபுல்லாக குறைஞ்சிரும். அந்த ஹார்மோன்ஸ்லாம் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக டாகுக்கு வந்து அக்ரெஷன் எல்லாமே குறைஞ்சிரும். ஸோ இப்போ ஸ்டெர்லைஸ் பண்ணி விட்ட டாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம்லி ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ அதனால இதுக்கு ஸ்டெர்லைசேஷன் அண்ட் வேக்சினேஷன் இந்த ரெண்டு தான் பெர்மனன்ட் சொல்யூஷன். இந்த ஏபிசி சென்டர்ஸில் வந்து இப்போ not only in Tamil Nadu but all over the India அந்த ஒரு ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் ப்ராப்பர் கேர் இல்லாமல் நிறைய சில டெத்ஸ் நடக்குது, க்ரூவல்ட்டிஸ் நடக்குது அப்படிங்கிறது இது ஒரு ஃபேக்ட். இதை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு ஏபிசி சென்டர் லெவல் மானிட்டரிங் கமிட்டிலேருந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் மானிட்டரிங் கமிட்டிலேருந்து ஸ்டேட் லெவல் மானிட்டரிங் கமிட்டி போடணும். அதில் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் இந்த மாதிரி வந்து animal welfare activist and organisations எல்லாருமே ஸ்டேக் ஹோல்டர்ஸ் இருக்கணும் அதில். Then only I feel that it can be done in a more efficient way.
ஆக்சுவலா தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்ல இருந்து நாங்க நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் ஆக்சுவலா பிளான் பண்ணிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவ் வந்து 38 ஷெல்டர்ஸ் நாங்க வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்த 38 ஷெல்டர்ஸ் வந்து ஏபிசி பண்றக்கூடிய இடம் பிளஸ் அனிமல் அகாமடேட் பண்றக்கூடிய இடம். ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒரு ஷெல்டர் பண்றதாக பிளான் இருக்கு. That is why 38, ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஷெல்டர். நெக்ஸ்ட் ஸ்டெப் நாங்க என்ன பிளான் பண்ணிருக்கோம்னா 6 ஷெல்டர். இந்த 6 இன்னும் கொஞ்சம் லார்ஜா இருக்கும். இந்த ஷெல்டர்ல வந்து 250 அனிமல்ஸ் வந்து நாங்க வைக்கிற மாதிரி, ஓல்டு அனிமல், சிக் அனிமல், ரொம்ப இன்ஜர்டா இருக்கிற அனிமல், இல்லாட்டி அக்ரெசிவா பைட்டிங் அனிமல் இந்த ஷெல்டர்லயும் வர சான்சஸ் இருக்கு. அதுக்கப்புறம் 100 வெட்டினரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் பிளான் பண்றோம். பெட் அண்ட் ஸ்ட்ரீட் அப்படி எடுத்துக்கிட்டீங்கனாலே 2019ல 12,97,230. இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஸோ இப்போ நீங்க ஒரு ஒரு இயருக்கும் 30%ல ப்ராலிஃபரேட் ஆகுதுன்னு நீங்க கால்குலேட் பண்ணீங்களாலே நம்பர்ஸ் எங்கேயோ போகுது இல்லையா? This is the concern. So நமக்கு வந்து அக்ரெசிவா ஏபிசியும் பண்ணணும், ஏஆர்வியும் பண்ணணும். The main thing is வந்து நமக்கு இந்த நம்பர்ஸ் தெரிஞ்சாதான். ஸோ இதுல பாத்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர்ல வந்து 1 lakh dogs இருக்கு. ஆனா percentage of sterilisation done is only 11%. So 11%க்கு நீங்க கன்சிடர் பண்ணி பேலன்ஸ் வந்து குட்டி போட்டுட்டே இருக்கு. So this is the issue. ஒரு ஒரு ஜோனுக்கும் வந்து நமக்கு ஒரு ஏபிசி சென்டர் வேணும். அந்த ஜோன் ஃபுல்லி ஃபங்க்ஷனலா இருக்கணும், டாக்டர்ஸ் இருக்கணும், போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கெனலிங் இருக்கணும். அதுல அக்ரெசிவா ஏபிசி ஒரு மாசத்துக்கு ஒரு 400 to start with, ramp it up to 600. அதுக்கப்புறம் 800 சர்ஜரி மந்த்லி ஒரு ஜோன்ல பண்ணா பிக் சிட்டிஸ்ல நான் சொல்றேன், கண்டிப்பா நம்ம வந்து ஒரு 5 இயர்ஸ்ல டிக்ளைன் ஆகுறது கண்டிப்பா பார்க்கலாம்.